வணக்கம், இது நம்ம R G family kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சுவையான தக்காளி சாதம் எப்படி பண்ணுறதுங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு ஆப்ட நான் வந்து முருங்கைக்கீரை பொரியல் பண்ணியிருக்கேங்க. ஸோ ரெண்டோட காம்பினேஷனும் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இப்போ வாங்க இந்த சுவையான தக்காளி சாதம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். தக்காளி சாதம் பண்ணுறதுக்காக ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நாலு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளியை நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. மசாலாலாம் எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல, ரொம்ப சிம்பிளாக தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்துட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சாப்பாடு கிளறணும் அப்படின்னா கொஞ்சமாக ஆயில் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்த்துக்க வேணாம், கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஆயில் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் அளவு உளுந்து, கால் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், இது ரெண்டையுமே சேர்த்து அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கிக்கோங்க. ஆயிலில் வந்துட்டு ஃபஸ்ட்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு அப்புறம் கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலாம். பச்சை மிளகாய் ஃபஸ்ட்டு நீங்கள் ஆட் பண்ணும்போது லைட்டாக மேலே படும், அதனால தான் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டையும் சேர்த்து ஒன்றா போட்டுட்டேன். பாருங்கள், இது ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. நறுக்கி வச்சிருந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் இருந்துச்சு அப்படின்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்திங்க அப்படின்னா தக்காளி சாப்பாடு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குக்கரில் பண்ணும்போது கூட நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி தனியாக கிளறும் போது அதிகமாக சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். எப்போவுமே தக்காளி சாதம் பண்ணுறீங்க அப்படின்னா தக்காளி பழம் வந்து நல்லா பழுத்த பழமாக எடுத்து அதுக்கப்புறம் பொடியாக நறு நறுக்கி அதுக்கப்புறம் தக்காளி சாதம் பண்ணிங்க அப்படின்னா இந்த தக்காளி சாதத்தோட டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இப்போது நறுக்குன இந்த தக்காளியை வந்துட்டு நம்ம வெங்காயத்தில் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ண தக்காளியை சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா பச்சை கருவேப்பிலையும் அப்படியே சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த தக்காளி கூட சேர்ந்து அப்படியே கருவேப்பிலையும் வதங்கும் போது தக்காளி சாதம் வந்து நல்லா மணமாக இருக்கும், நல்லா ருசியாகவும் இருக்கும். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயும் ஹை ஃப்ளேம்லேயும் வச்சுக்கிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கிளறியாச்சு. இதில் உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிடுங்க. தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரட்டும்.
பாருங்க, தக்காளி வந்து சூப்பராகவே வதங்கிருச்சு. இப்போ லைட்டாக ஃப்ளேவருக்காக மட்டும் கொஞ்சமாக மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவு சக்தி சாம்பார் மசாலா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா மட்டும் இந்த மசாலா சேர்த்துக்கலாம், வேணாட்டினா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் சேர்த்த பச்சை மிளகா வந்து ரொம்ப காரமாக இருக்குது அப்படின்னா இந்த மசாலா சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற மாதிரி வதக்கிக்கோங்க. பாருங்க, நான் தக்காளி சாதம் கிளறணுங்கிறதுக்காகவே குக்கரில் தான் சாப்பாடு வச்சேன். இந்த மாதிரி குக்கரில் சாப்பாடு வச்சதுக்கப்புறம் தனியாக ஒரு பாத்திரத்தில் கொட்டி ஆற வச்சிடணும். அப்போ தான் வந்துட்டு குழையாமல் இருக்கும். பாருங்கள், நல்லாவே ஆறிடுச்சு. இது இப்போ இந்த சாதத்தை கிரேவியில் போட்டு நல்லா கிளறிக்கலாம். பாருங்கள், கிரேவி வந்து சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே இறக்கி வச்சாச்சு. இப்போ இதில் வந்துட்டு நம்ம சாப்பாடு சேர்த்துக்கலாம். வடித்த சாதம் வச்சுருந்தாலும் அதையும் சேர்த்துக்கலாம், குக்கரில் செஞ்சும் சேர்த்துக்கலாம். நம்ம கிளறின இந்த தக்காளி சாதத்தை அப்படியே சமப்படுத்தி ஒரு அஞ்சு நிமிஷம் இதை அப்படியே மூடி போட்டு மூடிடலாம். அப்போ தான் வந்துட்டு அந்த மசாலாஸ் அந்த சாதம் எல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு அப்படின்னா சாதம் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடிக்கலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பராகவே தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த தக்காளி சாதத்து கூட இன்றைக்கி நான் முருங்கைக்கீரை பொரியல் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ ரெண்டோட காம்பினேஷனும் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். அதே சமயம் இந்த தக்காளி சாதமும் ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியாகவும் இருக்கும்.